இப்போ நம்மளோட டிஜிட்டல் ஒர்க் லைஃப்ல எல்லாமே அங்கங்க செதறி கிடக்குது இல்லையா? ஸ்லாக் மெசேஜஸ், வந்து குவிஞ்சிக்கிட்டே இருக்கிற இமெயில்ஸ், போர் அடிக்கிற ஜூம் மீட்டிங்ஸ், இந்த மொத்த குழப்பத்துக்கும் ஒரு தீர்வு இருந்தா எப்படி இருக்கும்? வாங்க, இந்த விளக்கத்துல அத பத்தி தான் பார்க்க போறோம்.
இப்ப இத பாருங்களேன். ஒரு பக்கம் நாம டெய்லி பேஸ் பண்ற அந்த போராட்டம், இன்னொரு பக்கம் ஒரு சூப்பரான சிம்பிளான வழி. நிறைய டூல்ஸ்க்கு பதிலா ஒரே ஒரு கேன்வாஸ், குழப்பத்துக்கு பதிலா ஒரு தெளிவு. இந்த மாற்றம் எவ்ளோ பெரிய தாக்கத்தை உண்டாக்க போகுதுன்னு தான் நாம இப்போ டீட்டெயிலா பார்க்க போறோம்.
அந்த சூப்பரான வழிதான் Vani. இது ஏதோ இன்னொரு ஆப் இல்ல, நம்ம வேலை செய்யற விதத்தையே மொத்தமா மாத்த போற ஒரு புரட்சின்னு கூட சொல்லலாம்.
விஷுவல் கொலாபரேஷன் தளம்னா அப்படின்னா என்ன? சிம்பிளா சொல்லணும்னா இது ஒரு டிஜிட்டல் மூளை மாதிரி நினைச்சுக்கோங்க. உங்க டீமோட எல்லா ஐடியாஸும் பிளான்ஸும் ஒரே இடத்துல ஒன்னு சேர்ந்து அதுக்கு உயிர் வருது. வெறும் பேச்சா இல்லாம செயலா மாறுது.
நாம வேற வேற ஊர்ல, ஏன் வேற வேற நாட்டுல இருந்தா கூட ஒரே ரூம்ல ஒன்னா உட்காந்து ஒரு ப்ராஜெக்ட் பண்ற ஃபீல் குடுக்கறது தான் வாணியோட நோக்கம். அந்த நெருக்கமும் அந்த கிரியேட்டிவ் எனர்ஜியும் தான் இதோட உண்மையான கோல்.
சரி, இந்த மாதிரி ஒரு ஃபீல Vani எப்படி கொடுக்குது? வாங்க, இந்த எல்லையற்ற கேன்வாஸ்குள்ள போய் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இங்க தான் அசல் மேஜிக்கே இருக்கு.
அடடா, இங்க தான் அந்த மேஜிக் நடக்குது. வீடியோ காலுக்கு ஒரு ஆப், வேலை பார்க்க இன்னொரு ஆப்னு மாத்தி மாத்தி போற தலைவலியே இல்லாம பேசுறது, கிரியேட் பண்றது, கொலாபரேட் பண்றது எல்லாமே ஒரே இடத்துல. இது டைமை சேவ் பண்றது மட்டும் இல்ல, நம்ம கவனமும் சிதறாம பாத்துக்குது.
இந்த கேன்வாஸ் வெறும் வெள்ளை பேப்பர் இல்லைங்க. இது உங்க டீம்க்கான ஒரு கம்ப்ளீட் டூல் கிட். வாய்ஸ் நோட்ஸ்ல உங்க ஐடியாஸ டக்குன்னு ரெக்கார்ட் பண்ணலாம். பர்சனாலிட்டி கர்சர்ஸ் வச்சு உங்க ஸ்டைல காட்டலாம். ஒவ்வொரு டூல்னும் உங்க வேலையை ஈஸியாக்குறதுக்கு மட்டும் இல்ல, அதை இன்ட்ரெஸ்டிங்கா மாத்தவும் டிசைன் பண்ணிருக்காங்க.
ஒவ்வொரு டூலுக்கும் ஒரு தெளிவான பர்பஸ் இருக்கு. இப்ப பாருங்களேன், வாய்ஸ் நோட்ஸ்ல உங்க பெரிய ஐடியாஸ டைப் பண்ணாம ஈஸியா சொல்லிடலாம். பின்ஸ் யூஸ் பண்ணி ஒரு பெரிய ப்ராஜெக்ட்ல முக்கியமான இடத்த மார்க் பண்ணலாம். சின்னதா ஒரு ரியாக்ஷன் மூலமா கூட வேலையோட ஃப்ளோவை கெடுக்காம டக்குன்னு உங்க கருத்தை சொல்லிடலாம்.
Vani தனியா வேலை செய்யாது. நீங்க ஏற்கனவே யூஸ் பண்ற ஜோஹோ, மைக்ரோசாஃப்ட் டூல்ஸ் கூட எல்லாம் சூப்பரா சிங்க் ஆயிடும். இதனால என்ன நன்மைனா, நீங்க புதுசா எல்லாத்தையும் கத்துக்க வேண்டியதில்ல. நீங்க இப்ப பண்ற வேலையை இன்னும் பெட்டரா பண்ண இது ஹெல்ப் பண்ணும்.
சரி, இதெல்லாம் கேட்க நல்லாதான் இருக்கு. ஆனா நிஜத்துல இது எப்படி ஒர்க் ஆகுது? வாங்க, ரியல் டீம்ஸ் எப்படி வாணியை யூஸ் பண்ணி அவங்க வேலைய மாத்திக்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
நீங்க ஒரு புது ஆப் உருவாக்குற ப்ராடக்ட் மேனேஜரா இருக்கலாம், இல்ல ஒரு புது விளம்பரத்தை பிளான் பண்ற மார்க்கெட்டிங் எக்ஸ்பர்ட்டா இருக்கலாம். நீங்க யாரா இருந்தாலும் சரி, Vani உங்க ஐடியாஸ்க்கு உயிர் கொடுக்கும். இது வெறும் தியரி இல்ல, இதுதான் ரியாலிட்டி.
நாங்க சொல்றதை விட இத டெய்லி யூஸ் பண்ற யூசர்ஸோட அனுபவம் ரொம்ப பவர்ஃபுல். அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேப்போமா?
அதில் சொல்றது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். நாம இந்த பேச்ச ஆரம்பிச்சதே இந்த குழப்பத்தை பத்தி பேசிதான், ஞாபகம் இருக்கா? நிறைய டூல்ஸ் யூஸ் பண்றதால வர்ற டைம் வேஸ்ட், டென்ஷன் எல்லாத்தையும் Vani நீக்குதுன்னு இந்த ரிவ்யூ கன்ஃபர்ம் பண்ணுது. கேம் சேஞ்சர். மார்க் சொல்ற இந்த வார்த்தைய கவனிங்க. இது ஏதோ ஒரு சின்ன அப்டேட் இல்ல, இது ஆட்டத்தோட ரூல்ஸையே மாத்துற ஒரு விஷயம். நம்ம வேலை செய்யற முறையே மொத்தமா மாத்தக்கூடியதுன்னு அவர் சொல்றாரு.
இப்போல்லாம் நம்ம டீம்ஸ் ஒரே ஆஃபீஸ்ல இல்ல, வேற வேற ஊர், வேற வேற நாட்டுல இருந்து வேலை செய்றோம். அப்படிப்பட்ட ரிமோட் டீம்ஸ்க்கு Vani ஒரு சூப்பரான பாலமா இருக்குன்னு அஞ்சனேயுலோட அனுபவம் நமக்கு காட்டுது.
அப்போ நாம இதுவரைக்கும் பார்த்தது வெறும் ஒரு டூல மட்டுமா? இல்ல இது ஒரு புது வொர்க்கிங் பிலாசபி? ஒருவேளை இதுதான் டீம் ஒர்க்கோட ஃபியூச்சரா இருக்குமா? நம்ம வேலை செய்யற முறைய இத பெர்மனன்ட்டா மாத்திடுமா? கடைசியா, வாணியோட நோக்கம் டெக்னாலஜியை விட ரொம்ப பெருசு. வேலைய ஒரு சுமையா பார்க்காம அத ஒரு கொண்டாட்டமா மாத்தணும். நாம ஒன்னா சேர்ந்து உருவாக்குற ஒவ்வொரு நிமிஷத்துலயும் ஒரு சந்தோஷத்தை கொண்டு வரணும்.
இந்த பேச்சை முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு கேள்வி. நாம யூஸ் பண்ற டூல்ஸ் தான் நம்ம வேலையோட குவாலிட்டியை தீர்மானிக்குதுன்னா, அப்போ உங்க டீம் யூஸ் பண்ற டூல்ஸ் உங்களை எதை நோக்கி கூட்டிட்டு போகுது? ஒரு குழப்பத்தை நோக்கியா, இல்ல ஒரு கொண்டாட்டத்தை நோக்கியா? யோசிச்சு பாருங்க.